Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு சூப்பரான ஒரு சில்லி சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு தான் செய்து வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் வந்து நான் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். பீஸ் வந்து இந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். சின்னசாக தான் இருக்குது, அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வேகும். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருங்க ஃபஸ்ட்டு. இப்போ மசாலா என்னென்னு நம்ம பார்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பியூர் சில்லி பவுடர் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு table spoon, Kashmir chilli powder ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக தான். தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், பொடிசாக நறுக்குன கருவேப்பிலை ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. முக்கால் கிலோவுக்கு தேவையான உப்பு தூள், கொஞ்சமாக எண்ணெய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போதும்.
மீடியம் சைஸ் லெமன் அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அது வந்து இதில் ஸ்கிப் ஆயிடுச்சு.
இப்போ ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம சிக்கனை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மசாலா கறியில் வந்து ஒட்டி இருக்கணும். இது வந்து முக்கால் மணி நேரம் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம இப்போ வந்து சில்லி சிக்கன் பொரித்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். நல்லா ஊறிட்டு இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த எண்ணெய் வந்து மறுபடியும் யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், இந்த அளவுக்கு போட்டால் போதும். இது வந்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் தான் திருப்பணும். நம்ம உடனே திருப்பிட்டோம்னா அது வந்து அடியில் வந்து ஒட்டிக்கும். கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி பார்க்கலாம். பாருங்கள், அடியில் ஒட்டவே இல்லை. எல்லாம் திருப்பிட்டு மறுபடியும் நல்லா வேகட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், போதும். இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் லைட்டாக அடங்கும், அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். கலர்ஃபுல்லான சூப்பராக chicken sixty five ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சிக்கன் எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ கருவேப்பிலை பொரிச்சிக்கலாம்.
இது
அவ்வளோதான், அருமையான chicken sixty five நம்ம வீட்டிலே செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக வெந்திருக்குல்ல. நல்லா ஜூஸியான ஒரு chicken sixty five சாப்பிட்டு பார்த்துடலாம். சிக்கன் கொஞ்சம், ஒரு கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா, செமையா வந்துக்குது.
நல்லா இருக்கா? இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா இந்த chicken sixty five masala ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் life in village samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.